Hello everyone, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது another day in my life, another day, another vlog, another function. நீங்கள் நினைக்கலாம், நீதி நீ பொய் சொல்லிட்டு வேற எங்கேயும் போறியான்னு சொல்லிட்டு. ஆனால் இல்லைங்க, உண்மையிலேயே நான் ஒரு மாதத்துக்கு என்ன சொல்லலாம், அவ்வளோ எவ்ரி மந்த் வந்து ஒரு ஷெட்யூல் எங்களுக்கு இருக்கும். மோஸ்ட்லி அந்த ஃபங்க்ஷன்ஸ் எடுக்காத மாதங்களில் மட்டும்தான் எங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீனஸ் இருக்குமே தவிர எல்லா சுபமுகூர்த்த நாள்லையும் நாங்கள் பிஸியாக தான் இருப்போம். அண்ட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 13. கண்டிப்பாக இந்த பிளாக் வந்து லேட்டாக தான் அப்லோட் பண்ணுவேன். பட் ஆக்சுவல் டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 13 ஃபங்க்ஷன் கிளம்பியிருக்கேன். ஏப்ரல் 14 விஷயம், ஏப்ரல் 18 ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்குது, 19 எலெக்ஷன், 20 கல்யாணம், 21 ஒரு மேரேஜ் அண்ட் ரிசப்ஷன் இருக்குது. 20, இல்லை, 19th அப்புறம் 21st ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, திருநெல்வேலி வரைக்கும் போகணும். 22nd ஒரு மேரேஜ் ஒரு ரிசப்ஷன் இருக்குது. அது வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளதெல்லாம் டேடிக்கிட்ட லிஸ்ட் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பிஸியாகவே இருக்கும். அண்ட் அதனாலே பார்த்தீங்கன்னா நான் மோஸ்ட்லி இப்போது ஒரு ஷாப்பிங் போகிறேன்னா சாரீ வாங்கணுன்னா நார்மல் சாரீஸ் வாங்காமல் ஐ கோ ஃபார் பட்டு சாரீ. Because functions அதிகமாக அட்டன் பண்ணுறதுனால ஒரே மாதிரி ஒரே சேம் சாரீஸ் வேர் பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு தான் மோஸ்ட்லி நான் வாங்குறது எல்லாமே பட்டு சாரீ. அதர்வைஸ் எனக்கு காட்டன் சாரீஸ் ரொம்ப பிடிக்கும். அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த ஒரு காரணத்தினால தான், இந்த ஃபங்க்ஷன்ஸ் இருக்கிற காரணத்தினால மட்டுமே தான் காட்டன் சாரீஸ் இல்லைன்னா மற்ற சாரீஸ், அந்த சிஃபான் சாரீஸ், ஆர்கான்சா சாரீஸில் வாங்காமல் ஐ இன்வெஸ்ட் ஆன் பட்டு சாரீஸ். அந்த சாரீக்கு பின்னாடியுமே ஒரு பெரிய ஸ்டோரி உண்டு. அதை நான் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் போனதுக்கப்புறம் சொல்கிறேன். ஸோ அவங்க ஆல்ரெடி ரெடி, கால் இப்போ தான் வந்தது. அதனால் நான் கிரவுண்ட் ஃப்ளோர் போயிட்டு அதுக்கப்புறமா அப்டேட் பண்ணுறேன். வீட்டிலேருந்து கிளம்பி கதவை பூட்டி சாவி கையில் எடுக்கிறதுக்கு முன்னாடி லூலு வந்து ஒரே சத்தம். அவங்கள ஃபுட்டையும் கையில் வச்சுட்டு சுற்றுறேன். என்ன யாண்டே, வா வெளில வா, சாப்பிடலாம் வா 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 வா. லூலுக்கு ஃபுட்டு வச்சாச்சு. நான் சொல்லிட்டு இருந்த ஸ்டோரியை நான் ஃபங்க்ஷன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். அதாவது இந்த சாரியோடைய ஸ்டோரி. அவங்க கூட பேசி பேசி அவங்க கூட விளாண்டு விளாண்டு டயர்டாகிறேன். ஃபேஸில் அப்ளை பண்ண ஃபவுண்டேஷனில் வேஸ்ட்டாக போகுது. Hello everyone, I'm back. So function விட்டு போயிட்டு வந்தாச்சு. பக்கத்துலேயே தான். பொதுவாக என்னென்னா ஸ்ட்ரீட்டில் இப்போ நம்ம ஒரு ஸ்ட்ரீட்டில் இருக்கிறோன்னா நம்ம இருக்கிற பிளேஸ்க்கு பக்கத்துலேயே தான் ஃபங்க்ஷன் இருக்கும். எதனாலன்னா அப்போ தான் ஊரில் உள்ளவங்களாம் வந்துட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே தான் வச்சுருப்பாங்க. நம்ம வீட்டுக்கு சரௌண்டிங்கில் ஒரு 4 to 5 இந்த மாதிரி ஹால்ஸ் இருக்குன்னா அந்த 5லேருந்து 6 மண்டபம் எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கிறவங்களுடைய ஃபங்க்ஷன்ஸ்க்கு தான் ஆக்குப்பை ஆகும் மோஸ்ட் ஆஃப் the time. அதனால மேக்ஸிமம் 1 ஹவர் ஆகும் ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வரோன்னா. போய் அங்கே பார்த்துட்டு ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் மீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சாப்பிடணும், சாப்பிட்டுட்டு கிளம்பி வரணும். கிஃப்ட் கொடுக்குறப்போ ரெஸ்பான்சிபிலிட்டி அப்பாவோடது. ஸோ அதனால் அதை அவங்க பார்த்துப்பாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வித்தின் 1 ஹவர் முடிஞ்சிடும், ஏன்னா சரௌண்டிங்கில் இருக்கிறதுனால. இதே இது கொஞ்சம் தூரமாக போகிறோன்னா மேபி இன்னும் ஒரு additional half an hour to 1 hour ஆகலாம். மற்றபடி ஃபங்க்ஷன்ஸ் கிளம்பி போகிறது ஒரு 1 ஹவருக்குள்ள இவெண்ட்டு தான். அண்ட் இப்போது இந்த சாரியோட ஸ்டோரி நான் சொல்லிட்டு இருந்தது இப்போ இடையிலே பிரேக் டவுன் ஆயிடுச்சு. ஸோ இந்த சாரீ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கலர் என் ஹஸ்பண்ட்க்கு சுத்தமாக பிடிக்கல. அவங்க வந்து நான் இங்கே விவாகாவில் தான் வாங்கியிருந்தேன், சில்க்ஸ் அண்ட் சாரீஸ் நம்ம நாகர்கோவிலில். ஸோ விவாகா ஸ்டார்ட் பண்ண பிகினிங்கில் போயிருந்தப்போ இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ நினச்சி பார்த்தா எனக்கும் தோணுது இந்த கலர் ஏன் எனக்கு அன்றைக்கி பிடிச்சதுன்னு சொல்லிட்டு. பட் ஸ்டில் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் என்னை பார்த்து, இதுதான் வேணுமா? ஆமாம் இதுதான் வேணும். நல்லா யோசிச்சு சொல்லு, இது வேணுமா? ஆமாம் இதுதான் வேணும்னு சொல்லிட்டு நான் இதை வாங்கினேன். வாங்கினதுக்கப்புறம் ஹார்ட்லி ஒரு 3 to 4 times வேர் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் அப்படியே இருந்தது வார்ட்ரோப்பில். இன்றைக்கி சும்மா தற்செயலாக ஓப்பன் பண்ணி பார்த்தப்போ, ஓ இது வேர் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு இதை எடுத்தேன். யூஸ்வலி நம்மளோட மனசில் என்ன வரும், இந்த மாதிரி ஷேட்ஸ் வந்து டஸ்கியர் ஸ்கின் டோனுக்கு நல்லா இருக்காது, வேர் பண்ணக்கூடாது, வேர் பண்ணால் எப்படி இருக்குமோன்னு நினைப்பாங்க. பட் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எந்த ஸ்கின் டோனாக இருந்தாலும் how you carry that is very important. So எனக்கும் இந்த ஷேடு இருக்கும்ச்சுல அது ஒரு தாட் இருந்தது எப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு. பட் இந்த சாரீ வேர் பண்ணால் தான் I feel நான் ரொம்ப அழகாக இருக்குது. ஆக்சுவலி இந்த மாதிரி ஷேட்ஸுமே ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடியது, இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ். அதுக்கப்புறம் இது காப்பர் ஜரி. ஸோ எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக பார்க்கும்போது நல்லாயிருக்கும். பட் எல்லாம் கம்பைண்டாக பார்த்தா எப்படி இருக்குமோன்னு அவங்க யோசிச்சாங்க. பட் நான் அதை யோசிக்காமல் வாங்கினேன். பட் இதோட அவுட்கம் வந்து சீரியஸ்லி ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இந்த சம்மருக்கு இளநீ, வாட்டர்மெலன் ஜூஸ், அதுக்கப்புறம் நொங்கு சர்பத், அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதில் ஏதாட்டும் ஒன்று இன்றைக்கி குடிச்சிட்டு இப்போ குடிச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்புறேன். ஸோ அடுத்து ஜூஸ் ஷாப்பில் மீட் பண்ணலாம். பாய். ஸோ கிளம்பிட்டேன். ஜூஸும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு சித்திரை விஷு. ஸோ அதுக்கு வேண்டிய இம்பார்ட்டன்ட் ஐட்டம்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. ஸோ அதெல்லாம் ஷாப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வரணும். இம்பார்ட்டண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் பூ வைப்பாங்க. அது ஏன் இருட்டாக இருக்குது? வெளியில் வந்துட்டு டேய், எந்த ஆங்கிளில் பார்த்தாலும் வெளிச்சம் இல்லை. ஒரு மஞ்சள் பூ வாங்கணும் அது. அதுக்கப்புறமா ஃப்ரூட்ஸ், அதுக்கப்புறம் வேறு என்ன வாங்கணும்? ஆமாம், கனிகள் எல்லாம் வாங்கணும். Grapes, orange, mango, apple, pomegranate, எல்லா ஃப்ரூட்ஸ் என்னென்ன ஃப்ரூட்ஸ்லாம் இருக்கோ அந்த ஷாப்பில் அதெல்லாம் வாங்கணும். ஸோ அந்த ஷாப்பிங் முடிச்சுட்டு இலை வாங்கணும். ஸோ அப்படி பல விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து ப்ளாகை கண்டினியூ பண்ணுறேன். பார்த்துட்டு வரேன், பார்த்துட்டு வரேன். கதை பூட்டியாச்சு. லுலு பாய். சூப்பர். வேல் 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 வேல். ஸ்கார்ஃப் இதுக்கு தான், இப்படி இப்படி டச்சப் பண்ணுறதுக்கு.
கோகோனட் வாட்டர் குடிக்கலாம் தான் வெளியில் கிளம்பணும். தேங்காய் இல்லை, என்னது இளநீ. பட் என்ன ஆச்சுன்னா அந்த ஷாப்பில் நாளைக்கு விஷு இல்லையா, ஃபுல்லாக சுற்றி கஸ்டமர்ஸ் இருந்ததுனால நாங்கள் போய் கேட்டப்போ அங்கே இல்லையும் இல்லை. தேங்காய் ஒரு 3-4 இளநீ தான் இருந்தது, அதுவும் சின்ன சின்னதாக இருந்தது. ஸோ அதனால தான் அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஷாப்பில் போய் ஷேக் குடிக்க வேண்டியதாக இருந்தது. பட் என்னமோ எனக்கு அது சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, பிடிச்ச மாதிரி எனக்கு வரல. அதனால will see. இப்போது டின்னரில் ஏதாட்டும் ஏர்லியராக 6 மணிக்கு முன்னாடி முடிச்சுட்டு இன்னைக்குள்ள டே சீக்கிரமாக எண்ட் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். பார்ப்போம் how it goes. நம்ம நினைக்கிற மாதிரி இப்போ கொஞ்ச நாளாகவே நடக்கிறது இல்லை. நான் சீக்கிரமாக தூங்கணும்னு நினச்சா அன்றைக்கி தான் லேட் ஆகுது. நான் என்னைக்கு லேட் ஆகுன்னு நினைப்பேனோ அன்றைக்கி 10 மணிக்கே தூங்கிடுறது. ஸோ யா, ஆனால் இந்த சைடு வந்து ரொம்ப நாள் ஆச்சு நம்ம புத்தேரிக்கு. ஃபோர் ரோட்டில் தான் ஒரு ரெஸ்டாரண்ட் போக போகிறோம், அதனால இங்கே வந்தாச்சு. தாமரைக்குளம், ஒரே ஒரு தாமரைப்பூ இருக்கு பாருங்க சென்டர்ல. ஏய், அவர் எடுக்கிறாரு, சூப்பர்.
கிழிஞ்சிருக்கு.
கிழிஞ்சிருக்கா? வேற இலை தாங்க அங்கிள். எனக்கு என்ன கிடைக்கும்? எனக்கு என்ன கிட்டும்? வெஜ்ஜு குருமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஒரே ஒரு சிங்கிள் பரோட்டா அவங்க மேலே இருக்கிற நம்பிக்கையில நான் டேஸ்ட் பார்த்துட்டு வேண்டாம்னு அவங்கள்ட்ட கொடுத்துருவேன். இதுக்கு என்ன பேர் சொன்னீங்க? ஆயிலா?
ஆயில்.
ஏதோ ஒன்று சொன்னாங்க. பட் நம்மளுக்கு இந்த பரோட்டா செட் ஆகாது. ஏதோ ஆசைப்பட்டு கேட்டேன், அதனால் அவங்களுக்கு தான். நீதிக்கு இடியாப்பம்.
வீடியோ எடுக்கிற மூடே போதில்ல.
கொத்து பரோட்டா ரெடி ஆகுது, அதனால பயங்கர சத்தமாக இருக்குது. அண்டு எனக்கு இடியாப்பமும் வெஜ் சால்னாவும் கிடச்சி
பார்த்தா அறுபடி இல்லை, பீஸை பார்த்தா பீஸ் இல்லை,
நல்லா இருக்கு.
கிரேவி டேஸ்ட்
சிக்கன் கிரேவியா?
இந்த இடத்துலேருந்து 10 கிலோமீட்டர்ஸில் நம்மளுடைய nagercoil இருக்குது. வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ வீட்டுக்கு வந்து இப்போ காஃபி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். என்னதான் வெளியில் குடித்தாலும் நம்ம வீட்டில் குடிக்கிற மாதிரியான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வெளியில் வராது. ஸோ நல்ல காஃபி. ஸோ அதுக்கு ப்ரௌன் சுகர்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கிளாஸ்லாம் ரெடியாக இருக்குது, பால் மட்டும் கொதிக்கணும். டிவி போடல அமுஜு சூடு. இப்போ கனி பார்க்குறதோடைய ப்ரெப் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ எல்லா ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்ததெல்லாம் சேர்த்து எடுத்து வச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறமா நாளைக்கு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவல் தான். அவலில் 2 வெரைட்டி குக் பண்ணுவேன். ஸோ அது ரெண்டும் இங்கே இருக்குது. அப்புறம் இலை ஆப்வியஸ்லி அது. அண்ட் இது ஓகே 18ஆம் தேதி ஃபங்க்ஷனுடைய கார்டு. ஓகே, தேங்காய் ஆல்மோஸ்ட் வேலை முடிஞ்சது. இந்த கண்ணாடி வைக்கணும். அதுக்கப்புறம் மஞ்சப்பூ வைக்கணும். வேறு என்ன, டேடிக்கு டின்னரில் பார்த்தீங்கன்னா உப்புமா ரெடி ஆகிட்டுருக்கு. வேறு ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்தேன், பட் எனக்கு லைட்டாக உப்புமா மட்டும் போதும்னாங்க. ஸோ அதனால் ரெடி ஆகிக்கொண்டே இருக்கிறது. இன்னும் இது பாயில் ஆகணும். நான் இப்படி கிண்டிகிட்டே இருந்தேன்னா ஆகாது. ஸோ இதை இங்கே வச்சிருவோம், இது ரெடி ஆகட்டும். Hello everyone, I'm back. So எங்கே அந்த vlog எடுக்க ஆரம்பிச்சோமோ அதே இடத்துக்கு வந்தாச்சு. அண்ட் இப்போது என்னுடைய night time skin care routine முடிச்சுட்டு gonna take rest. மார்னிங்கில் அப்ளை பண்ண முகத்தில் அப்ளை பண்ண மேக்கப் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ரெஸ்ட் எடுப்போம். நாளைக்கு நியூ vlogல மீட் பண்ணலாம். பாய்.